ஹாய்ங்க, நான் தான் அமராவதி, semmozhi sareesலேருந்து. இன்றைக்கி என்ன சாரீஸ் பார்க்க போகிறோம்னா பிராசோ பார்க்க போகிறோங்க. லெனன் பிராசோ பார்க்க போகிறோம். நல்லா high quality, premium quality linen brasso பார்க்க போகிறோம். இது ரேட் பார்த்தீங்கன்னா 599 ரூபா freeshipping. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தீங்களா ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஆர்டர் போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஷிப்பிங் ஃப்ரீ தான். எதுக்குமே ஷிப்பிங் காஸ்ட்டுன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா ஒரு அமௌண்ட் கண்டிப்பாக போட மாட்டோம். இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடுது. சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 599 freeshipping தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்லா ராணி பிங்க் வித் வைலட்டுங்க. இதோட பல்லு அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக தான் வரும், வைலட் கலரில் தான் வரும். கீழே மட்டும் பிரிக்கலாமா? சாரியோட பல்லு பார்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வைலட் கலரில் வந்துடும். சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இப்படி ரவுண்ட் ரவுண்டாக காயின் டிசைனில் வந்துடும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் அண்ட் பல்லு தான். எல்லா சாரிக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் அண்ட் பல்லு தான் வரும். சாரி வேணுங்கிறவங்க சாரியை முக்கியமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடுங்க. இந்த சாரிக்கு நம்பர்லாம் போடலாங்க, அதனால நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடலாம். இது பார்த்தீங்கன்னா நல்லா sea blue colour, sea blue இது வந்து ப்ளூ இல்லாமல் வைலட் இல்லாமல் வருங்க. நல்லா டிசைன் சூப்பராக இருக்குது. கீழே வந்து ஒரு தாமரை டிசைன் மாதிரி, மாங்காய் பிஞ்சு டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதுவுமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் அண்ட் பல்லு தான். எல்லாத்தையுமே மேக்ஸிமம் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இதோட முந்தி பார்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இந்த சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளைனாக வந்துருங்க, கான்ட்ராஸ்டாக பிளைனாக வந்துடும். இதுதான் அந்த சாரியோட சீ ப்ளூ வித் வைலட்டுங்க. நீங்கள் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இல்லைனா கீழே குரூப் லிங்க்கு கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் குரூப் லிங்க்கு கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறத விட ரெகுலர் அப்டேட் வந்து குரூப்பில் வரும். நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணி ஆர்டர் போட்டுக்கலாம். கலர் தெரியுதுங்களா நீட்டாக? நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற அளவுக்கு.
சத்தமாக கேட்குதா? நல்லா green, parrot green with ash கலருங்க. டிஃப்ரெண்ட்டான கலர். நீங்கள் ஆஃபீஸ் வேர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், ஃபங்க்ஷன் வேர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். சின்ன சின்ன ஃபங்க்ஷன் போகிறீங்கன்னா அதுக்கு வேர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் அண்ட் பல்லு தான். இதோட ஓப்பன் வியூவும் பார்த்துடலாம். கலர்ஸ் எல்லாம் யூனிக்காக இருக்குங்க. ரேட்டுமே அஃபோர்டபுளாக இருக்கும். இதோட முந்தி பார்ட் இந்த மாதிரி தான் வரும். இதோட ப்ளவுஸ் பார்ட் பாருங்க. அந்த க்ரீன் கலர் வந்து சின்ன சின்ன பால் மாதிரி கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன பால் மாதிரி வந்திருக்கும். Green colour, ash colour blouse வந்துடும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. இப்போ ஃபோட்டோ எடுக்கணும்ல, ஏன் கவரில் போடுறேன், மறந்துட்டியா? ஃபோட்டோ எடுக்கணும் தானே, மடிச்சு போட்டு வச்சுக்கோ. அந்த நேற்று லாங்காக போட்டு போட்டு எடுத்தோம்ல, அது மாதிரி நம்ம அடிச்சுட்டு மறுபடியும் நீ தான் அப்புறம் கவர். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா பிளாக்குங்க. பிளாக் வித் ரெட்டு, செம்ம கலருங்க. இந்த கலரில் யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. Black with red, red colour blouse வந்துடும். ரெட் கலர் பல்லு பார்ட் வந்துடும். ஓ சூப்பர் சூப்பர், செம்மையாக இருக்கு கலர். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இது வந்து முந்தி பார்ட்டுங்க. ப்ளவுஸ் ப்ளைனாக தான் வருது. ப்ளவுஸ் வந்து ரெட் கலர் ப்ளைனாக தான் வருது. ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. பிளாக் வித் ரெட்டுங்க. லெனன் பிராசோங்க. பிராசோலே ப்ரீமியம் குவாலிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சாரி. அடுத்து க்ரீன் வித் வைலட்டுங்க. நீ ப்ளவுஸு பல்லு எல்லாமே கான்ட்ராஸ்ட் தான். 599 freeshipping. தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் ஷிப்பிங் ஃப்ரீ. அதர் ஸ்டேட்னா நீங்கள் ஷிப்பிங் வந்து 50% நீங்கள் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் ஆர்டர் தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். குரூப்பில் இருந்தீங்கன்னா குரூப்பில் வர ஃபோட்டோ நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்லா லீஃப் க்ரீன் சொல்லுவாங்க. நல்லா dark green with ash கலருங்க. இதுவுமே ப்ளவுஸ் அண்ட் பல்லு கான்ட்ராஸ்டாக தான் வரும். இந்த கலரில் தான் இருக்கும் ப்ளவுஸ் அண்ட் பல்லு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்ல குங்கும கலருங்க. டார்க்கு குங்கும கலர் வித் ஆஸ் கலர். இதுவுமே பார்த்தீங்கன்னா பார்டர் கலரில், இந்த பார்டர் கலரில் தான் இருக்கும். ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்து இந்த கலரில் தான் இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் வர்ற வீடியோஸை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ரேட் கம்மியாக பண்ண முடியுமோ அவ்வளோ ரேட் கம்மியாக பண்ணணும். நீங்கள் ஆன்லைனை கம்பேர் பண்ணும்போது நம்ம சேனலில் இன்னுமே ரொம்ப கம்மியாக தாங்க பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நல்லா வெந்தய கலருங்க. எல்லோ இல்லாமல் வெந்தய கலர் இல்லாமல் ஆஷ் கலர்.
டிசைன் தான். இந்த பார்டர் டிசைனில் தான் வரும். பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்து பார்டர் டிசைனில் தான் வரும். நான் ஆல்ரெடி நிறைய சாரீ ஓப்பன் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அந்த சாரீ மாதிரியே தான் இருக்கும். 599 freeshipping, 599 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க. பார்த்தீங்கன்னா நல்லா ஆஷ் கலர் வித் பிங்க்குங்க. சும்மா சூப்பர் கலருங்க. இதோட பல்லு பார்ட் அந்த வந்து ப்ளவுஸும் வந்துமே இந்த மாதிரி தான் வரும். ராணி பிங்க், சில்வர் கலருங்க. ப்ராஸும் வந்து சில்வர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. காயின்ஸ் வந்து சில்வர் கலரில் கொடுத்துருக்காங்க. கோல்டன் ப்ராஸும் இருக்கும், சில்வர் ப்ராஸும் இருக்குது. இது வந்து சில்வர் ப்ராஸுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா இருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோஸ் பார்க்குறீங்க, யாருமே கமெண்ட்ஸில் சொல்கிறதில்ல. வீடியோஸில் சொல்லுங்கள், ரேட் எப்படி இருக்குது, உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்ன மாதிரி கலெக்ஷன் கொண்டு வரணும்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி நாங்கள் கலெக்ஷன் கொண்டு வரோம். உங்கள் இந்த வீடியோவை பார்க்குறதோட விடாமல் நீங்கள் வந்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய்ங்க. அடுத்த கலெக்ஷனில் பார்க்கலாம்.